வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். சட்டசபையில் நேற்று கச்சத்தீவை திருப்பி மீட்டு கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க. அது ஏற்கனவே பல பல வகையான தீர்மானம் ஏற்கனவே வந்தாச்சு. எனக்கு என்ன ஒரு இதுனா, ஏன் திருப்பி திருப்பி மத்திய சர்க்கார் ஆகாததா ஏன் தமிழ்நாடு முதலமைச்சர் சட்டசபையில் தீர்மானம் போட்டுக்கிட்டே இருக்கியா? எனக்கு ஒன்றே புரியல. நீட்டாக காலி பண்ணணும், சுப்ரீம் கோர்ட்டே முடியாட்டாங்க நீட்டை காலி பண்ணுறது, அது காலி பண்ணணும். இவர் தீர்மானம் பாருங்க. அதே போல கச்சத்தீவை மீட்டு கொண்டு வரணும். இப்படி ஆகாதது. அதே மாதிரி தொகுதி மறுசீரமைப்புல அந்த தொகுதி எங்களுக்கு குறையவே கூடாது. இந்தியா முழுக்க ஆளுநர் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடக்கும், எங்களுக்கு மக்கள் தொகை கணக்கெடுப்பு வேணாம். ஆக மொத்தத்தில் இவர் எது எது நடக்காதோ அது பூராமே தமிழ்நாடு சர்க்கார் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒரு பிலிப்பைன்ஸ் நாட்டில், தாய்லாந்து நாட்டில் ஒரு சீன துறவி, அதாவது அதை புத்த மத துறவி, சீனா எல்லா நாட்டுக்கும் போயிட்டு வரக்கூடிய துறவி அவர். அவர் ஒரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, ஒருத்தன் உன்னை பத்தி வஞ்சிக்கிட்டே இருந்தேன்னா, ஒருத்தன் உன்னை பத்தி கிடாவிக்கிட்டே இருந்தேன்னா, ஒருத்தன் உன்னை பத்தி குறை சொல்லிக்கிட்டே இருந்தேன்னா, அவனுக்கு ஏதோ ஒரு உதவி அவனுக்கு தேவைப்படுது அப்படிங்கிற கதையை உன்னை வைக்கிறேன், அதை போய் முதல்ல பாரு, அவனுக்கு செய்ய வேண்டியதை செஞ்சுட்டுனா அந்த பிரச்சனை உன்னை வைக்க மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ஏன் நீங்க பொழுதுனைக்கு வஞ்சிக்கிட்டே இருக்கீங்க, என்ன காரணம்? எதிர்த்தே தீர்மானம் புரியல, ஆகாத தீர்மானம் புரியல, உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? முதலமைச்சருக்கு, தமிழ்நாடு முதலமைச்சருக்கு உங்களுக்கு என்னதான் வேணும், உங்களுக்கு என்னதான் பிரச்சனை முதல்ல சொல்லுங்க, முதல்ல வெளிப்படுத்துங்க. முதல்ல எதுக்கு எடுத்தா இதே அக்கப்புறம் தானே உங்களுக்கு சட்டசபையை கூட்ட வேண்டியது, போற நிப்பாட்டுங்க வேண்டியது, எதா இருந்தாலும் இதே நடக்காது. போற நிப்பாட்டினீங்க நின்றுச்சா? இலங்கையில போர் நிப்பாட்டு தீர்மானம் போட்டியில நின்றுச்சா? அதுவும் இது நின்றுச்சாங்கிறீங்க, ஏன் அப்புறம் தீர்மானம் போடுறீங்க? எனக்கு தெரியுது, நடக்காத ஏன் தீர்மானம் போடுறீங்க? சும்மா அழுத்தம் கொடுக்குறது, அழுத்தம் கொடுக்குறது, கிழிச்சிய அழுத்தம் கொடுத்து, அழுத்தம் கொடுத்து எது நடந்திருக்கு? கொடுக்குறது அழுத்தம் கொடுக்கணும், எல்லாத்துக்கும் அழுத்தம் கொடுக்காது. நீ அழுத்தம் கொடுக்குறங்க வேற அரசியல் பண்ணக்கூடாது, அதே எங்களுக்கு பிடிக்கவே இல்லை. ஏதா இருந்தாலும் எதுக்கு எடுத்தாலும் தீர்மானமா, எதுக்கு எடுத்தாலும் மத்திய சர்க்கார கூட்டணி சொல்லுங்க, அத்தனை தீர்மானம் விழுந்து படுத்துக்கிறது, அத்தனை தீர்மானம் விழுந்து படுத்துக்கிறது. பொட்டா சட்டுக்கு எதிர்த்தாப்புல வாஜ்பாய் பிரதமராக இருக்கும்போது பொட்டா சட்டுக்கு எதிர்த்தாப்புல இதே மாதிரிதான் கம்யூனிஸ்டுக்காரங்க காங்கிரஸ்காரங்க எல்லாம் எகென்ஸ்டா கொண்டு வந்தாங்க. இதே போல கலைஞர் வந்து போட போட நாட்டுக்கு நல்லதுடா அப்படின்னு அவர் தீர்மானம் போட்டவர், அவர் தான் இங்க யாரு தெரிவிச்சவர், இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? ஆக மொத்தத்துல கூட்டணி இல்லை, கூட்டணி வைக்க உங்களுக்கு நீங்க அவ்வளவு ஆவல் படுறிய பிஜேபியோட. திமுக வந்து கலைஞர் மயம் வந்து, அதாவது நம்ம முதலமைச்சர் வந்து பிஜேபியோட கூட்டணி வைக்கிறதுக்கு கடந்து அமித்ஷா வீடை சுத்தி சுத்தி வர்றாருன்னு நினைக்கிறேன். அவங்க ஒத்துக்கிற மாட்டேங்கிறாங்க. அதனால இங்க எதுக்கு கண்டன தீர்மானம், அந்த தீர்மானம், இந்த தீர்மானம், நடக்காத தீர்மானம், ஆகாத தீர்மானம் எல்லாத்தையும் நீ சட்டசபையில கொண்டு வரீங்கன்னு நினைக்கிறேன். நான் தெரியல ஏன் இதுக்கு சாட்சி என்னன்னா, பாராளுமன்ற தேர்தல் 2024 பாராளுமன்ற தேர்தலில் முன்னாடியே இந்த கார் ரேஸ் பந்தயம் சந்திக்க நான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கும்போது அப்ப சொன்னாராம் உதயநிதி போய், இங்க வாங்க, பல விஷயத்த மல விஷயம் பேச வேணாம், நம்ம ரெண்டு பேரும் கூட்டணி வச்சுக்கிடுவோம், இந்த எடப்பாடி சட்டை வரட்டி விட முடியும் அப்படின்னு சொன்னாராம். உடனே எடப்பாடி இவர் சொன்னார் அமித்ஷா, இப்போதைக்கு நாங்கள் யாரோடையும் கூட்டணி வைக்கிறாப்புல இல்லை, நாங்கள் எடப்பாடியே வெட்டி விட போறோம், அப்புறம் நீங்க உங்களோட நாங்கள் அது கூட்டம் வைக்க போறோம். அதனால அப்புறம் எடப்பாடியை வெட்டி விட்டாங்க. நீங்களும் நீங்க வழியக்க போனீங்க, அவங்க ஒத்துக்கறல, இருக்கக்கூடிய ஆளே எடப்பாடி வெட்டி விட்டாங்க. அது மாதிரி இப்ப நீங்க என்னன்னா திருப்பி திருப்பி உங்க அவங்களோட கூட்டணி வைக்கிறதுக்கு தவம் கிடக்கையே நினைக்கிறீங்க. அதனால தீர்மானம் அடிக்கடி கண்டன தீர்மானம், ஏதாவது மத்திய சர்க்கார் எதிர்த்தாப்புல தீர்மானம், மக்களுக்கு இங்கிட்டு நாடகம் மாறுற மாதிரி ஆடிக்கிட்டு இதெல்லாம் வேலைக்கு ஆகுமா?
இதெல்லாம் ஆகுமா? கச்சத்தீவை எப்படி மீட்கிறது சொல்லுங்க, ஒரு ஐடியா சொல்லுங்க. கச்சத்தீவை எப்படி மீட்க கொடுத்தாச்சு, எப்படி நீங்க மீட்பீங்க? அதுக்கு போல நீங்க நமக்கு ஒரு நிலம் கொடுத்துருக்கேன், அந்த நிலத்தை ஒன்று போர் தொடுத்தே அந்த நாடை பிடிக்கணும். நட்பு நாடோட நீ எப்படி போர் தொடுப்ப? போர் தொடுக்க முடியாது. நட்பு நாடு இப்போ எந்த நாடுமே எந்த நாடு போர் தொடுக்க முடியல. போர் தொடுத்தா அவரை வாழ வந்து பசி பண்ணே சாக வேண்டியது. எந்த நாடுமே பெரிய பெரிய நாடே போற நிப்பாட்டுங்க, வேணாம் சண்டை ஒடிச்சு ஒன்றும் ஆகாது, வேற ஒன்றும் இல்லை. ரெண்டு பேரும் காசி தீர்ந்தவொடனே அப்புறம் உசுறு அசந்து உட்காருவேன். அது மாதிரி தான். அது மாதிரி இப்போ என்ன எப்படி மீட்டு சொல்லுங்க. அவன் நட்பு நாடு, நம்ம ஒரு ஒப்பந்தத்திலே அவனுக்கு கொடுத்துருக்கோம். அவன் வந்து நம்ம இடத்த வந்து போர் தொடுத்து பிடிக்கல, நம்மளாத்தையும் கொடுத்துருக்கோம். அந்த நாடு வேணும், விளையும், பக்கத்து நாடு நமக்கு இருந்தால் நமக்கு சாதகமாக இருந்தா நமக்கு பாதுகாப்பு. குண்டு வெடிப்புல இருந்து போலியான விசா முதற்கொண்டு கஞ்சா கடத்தல் அணுகுண்டு இதெல்லாம் கடத்த மாட்டாங்க. அப்படிங்கிறதுக்காக நம்ம பாதுகாப்புக்காக அவங்களோட நேசமா இருக்கணும் நம்ம, அவ்வளவுதான். இதுக்காக போட்டுக்கிட்டு எதுக்கு எடுத்தாலும் அதை மீட்டு கொண்டா, இதை மீட்டி கொண்டா, நீட்டை கொண்டா, அதை கொண்டா, இதை கொண்டா அப்படின்னா இதெல்லாம் வேலைக்கு ஆகாதுப்பா, வேலைக்கு ஆகாது. உண்மையான அரசியலுக்கு வாங்கப்பா, உண்மையான நிர்வாகத்துக்கு வாங்க. இதெல்லாம் லாயக்கப்படாது.